ப்ரோ கபடி லீக் சீசன் 12 வர ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போதைக்கு எல்லா டீம்ஸுமே அவங்களோட பிளேயர்ஸை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த ப்ரீ சீசன் கேம்ப்காக. கூடிய சீக்கிரத்தில் எல்லா டீம்ஸுமே இந்த ப்ரீ சீசன் கேம்பை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போதைக்கு எல்லா ஒர்க்குமே விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது இன்னும் அஃபிஷியல் ஆகலை, பட் கூடிய சீக்கிரத்தில் இந்த ஒரு அப்டேட் அஃபிஷியல் ஆயிரும். அது என்னென்னா, கேரவன் ஃபார்மேட்டில் இந்த டைம் மேட்சஸ் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கேரவன் ஃபார்மேட்னா என்னென்னா, ஒவ்வொரு டீமோட ஹோம் கிரவுண்ட்லேயும் ஒரு ஒரு வாரம் அவங்க மேட்சஸை நடத்துவாங்க. உதாரணத்துக்கு தமிழ் தலைவாஸ் டீமோட ஹோம் கிரவுண்டாக இருக்கிறது நம்ம சென்னை தான். சென்னையில் அவங்க மொதல் ஒரு வாரம் மேட்சை நடத்துவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அது அப்படியே பெங்களூரு, ஹைதராபாத், புனே, மும்பை, அகமதாபாத், லக்னோ அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு சிட்டிக்குமே மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு டீமோட ஹோம் கிரவுண்ட்லேயும் ஒரு ஒரு வாரம் மேட்சஸை நடத்துவாங்க. கிட்டத்தட்ட இது ஐபிஎல்லோட ஹோம் அண்ட் அவை ஃபார்மேட் மாதிரி தான் இருக்கும். ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் டீம்ஸ் கொஞ்சம் கம்மி அண்ட் அதே மாதிரி மேட்சஸுமே கொஞ்சம் கம்மி. ஒரு நாளைக்கு ஒரு மேட்ச் தான் நடக்கும் அப்படிங்கிறப்ப அவங்க ஒவ்வொரு மேட்சுக்குமே ஹோம் அண்ட் அவை ஃபார்மேட்டில் மூவ் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ப்ரோ கபடியை பொறுத்த வரைக்கும் அப்படி பண்ண முடியாது. ஏன்னா இங்கே ஒரு நாளைக்கு 2 மேட்சஸை நம்ம நடத்துகிறோம். ஆனால் அதே மாதிரி ப்ரோ கபடியில் அதிகமான மேட்சஸுமே இருக்கும். ஐபிஎல்ல ஒரு டீம் வெறும் 14 மேட்ச் தான் ப்ளே பண்ணுவாங்க. ப்ரோ கபடியில் ஒரு டீம் 22 மேட்சஸ் ப்ளே பண்ணுறாங்க. இங்கே அடுத்தடுத்த மேட்சஸ் ரொம்ப சீக்கிரமாகவே வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இதனால் நம்ம ஐபிஎல் மாதிரி ஹோம் அண்ட் அவை ஃபார்மேட்லாம் வைக்க முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தவிர்க்கிறதுக்கு தான் அவங்க கொண்டு வந்த ஃபார்மேட் இந்த கேரவன் ஃபார்மேட். இதை நமக்கேற்ற மாதிரி அவங்க மாடிஃபை பண்ணிக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு இப்போ தமிழ் தலைவாஸ் டீமோட ஹோம் கிரவுண்டானா சென்னையில் மேட்சஸ் நடக்கிறப்ப தமிழ் தலைவாஸ் டீமோட மேட்சஸ் தான் அதிகமாக இருக்கும். 7 நாள் மேட்சஸ் நடக்குதுன்னா 4 நாள் தமிழ் தலைவாஸ் டீமோட மேட்ச் தான் இருக்கும். அதே மாதிரி பெங்களூர் புல்ஸ் டீமோட ஹோம் கிரவுண்டானா பெங்களூரில் மேட்ச் நடக்கிறப்ப பெங்களூர் புல்ஸ் டீமோட மேட்சஸ் தான் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஷெட்யூலில் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணி அவங்க அந்த கேரவன் ஃபார்மேட்டை கரெக்டாக நமக்கு ஏற்ற மாதிரி வச்சுருந்தாங்க. இதனால் நம்மளால் 12 டீம்ஸோட ஹோம் கிரவுண்ட்லேயும் மேட்சஸை நடத்த முடியும் அப்படிங்கிற அட்வான்டேஜஸ் இருந்தது. பட் இந்த ஒரு அட்வான்டேஜ் அப்படிங்கிறது இந்த கொரோனாக்கு அப்புறம் பெருசாக எந்த டீமுக்குமே கிடையாது. கோவிட்-19 வந்ததுக்கப்புறம் இந்த கேரவன் ஃபார்மேட்டை அவங்க பெருசாக கண்டுக்கல, இதை அவங்க நடத்தவும் இல்லை. அதுக்கு காரணம் ஆடியன்ஸ் அலோவ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி நிறையவே பிரச்சனைகள் அப்போ இருந்தது. இதனால் Pro Kabaddi season 8 and season 9 இந்த ரெண்டு சீசன்லேயுமே பெருசாக அவங்க ஆடியன்ஸ் அலோவ் பண்ணலை. சீசன் 9ஓட பாதிக்கு அப்புறம் அவங்க ஆடியன்ஸ் அலோவ் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி ஆடியன்ஸே இல்லாமல் தான் மேட்சஸ் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த ப்ரோ கபடி சீசன் 10ல் திரும்ப இந்த கேரவன் ஃபார்மேட்டை எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நடத்தி முடிச்சிருந்தாங்க. ஒவ்வொரு டீமோட ஹோம் கிரவுண்ட்லேயும் மேட்சஸ் நடத்தப்பட்டது. ஆனால் போன சீசன் இந்த ப்ரோ கபடி சீசன் 11லையும் இந்த கேரவன் ஃபார்மேட் படி அவங்க மேட்சஸை நடத்தலை. வெறும் 3 சிட்டியில் மட்டும்தான் அவங்க மேட்சஸை நடத்தியிருந்தாங்க. இதுக்கு அவங்க சொன்ன காரணம் ஒரு சில ரீசன் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது ஒரு பெரிய டோர்னமெண்ட், 22 மேட்சஸ் ப்ளே பண்ணுறாங்க, ட்ராவல் டைம் ரொம்பவே அதிகமாக இருக்குது, இன்ஜுரி கன்சர்ன்ஸ் வருது, இந்த மாதிரி ஒரு சில ரீசன்ஸ் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் அப்போவே இதுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்துச்சு. இப்போ திரும்பவும் இந்த சீசனும் இதை தான் பண்ண போகிறாங்க. போன சீசனாவது 3 சிட்டியில் மேட்சஸ் நடத்துனாங்க. ஆனால் இந்த சீசன் வெறும் ரெண்டே ரெண்டு சிட்டியில் தான் மேட்சஸ் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது ஒரு ஹோம் கிரவுண்ட்லேயே 6 வாரத்துலேருந்து 7 வாரம் வரைக்குமே மேட்சஸ் நடத்த போகிறத சொல்லிகிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இந்த ப்ரோ கபடி சீசன் 12 நம்ம சென்னையில் பார்க்குறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. மேபி நமக்கு நேரம் நல்லா இருந்தால் அவங்க சென்னையில் கூட மேட்சஸை வைக்கலாம். மேபி நமக்கு நேரம் நல்லா இல்லைன்னா அதை அப்படியே ஃபுல்லாக நார்த் இந்தியா பக்கம் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போன சீசன் கூட ஏதோ ஹைதராபாத்தில் வச்சுருந்தாங்க. இந்த டைம் ஹைதராபாத்லேயும் இருக்குமா அப்படிங்கிறது தெரியலை. இப்போதைக்கு மேட்சஸ் 2லேருந்து 3 சிட்டியில் தான் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. பட் அதுலேயும் சென்னை ஆர் பெங்களூரு ஆர் ஹைதராபாத் இந்த 3 சிட்டியில் ஏதோ ஒரு சிட்டி இருந்தால் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் இந்த 3 சிட்டிலையுமே வைக்காமல் டோட்டலாக அவங்க நார்த் இந்தியா பக்கம் செட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இது பல பேருக்கு வைத்தறிச்சலாக தான் இருக்கும். சென்னையில் மேட்சஸ் நடக்குமா அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் கிளியராக தெரியல. பட் கண்டிப்பாக இதுக்கு சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா ப்ரோ கபடிக்கு நல்லாவே தெரியும் தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமான கபடி ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு. ரொம்ப முக்கியமாக இங்கே ஒரு சிட்டியில் மட்டுமே 6லேருந்து 7 வாரம் வரைக்குமே மேட்சஸை நடத்த போகிறாங்க. ஸோ ரொம்பவே அதிகமான மேட்சஸ் அவங்க ஒரு சிட்டியில் மட்டுமே நடத்த போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி ஆடியன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஊரில் நடத்தினாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இதிலிருந்துமே நல்ல ரெவன்யூ எடுக்க முடியும். தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் பார்க்க போவாங்க. அண்ட் அதே சமயம் போன சீசன் அவங்க ஹைதராபாத்தில் மேட்சை வச்சுட்டாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி சீசன்லேயுமே அவங்க ஹைதராபாத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதிகமான டைம் அங்கே மேட்சஸை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த டைம் மேபி அவங்க சென்னை பக்கம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. சென்னையில் நடந்தால் நல்லாயிருக்கும். பட் அப்படி இல்லைனாலுமே அட்லீஸ்ட் அவங்க ஒரு பெங்களூர்லேயாவது மேட்சஸை நடத்தினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஒப்பீனியன். டோட்டலாக நார்த் இந்தியா சைடில் கொண்டு போனாங்கன்னா கண்டிப்பாக கஷ்டம்தான். இந்த ஒரு ரூலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது இந்த ஒரு அப்டேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக வேறு என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.